மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
இப்போ நெற்றிக்கண்ணை நான் திறந்து விடுறேன்னு சொல்கிற குருமார்களுக்கு பூரா நான் ஒரு சவால் வைக்கிறேன். நீ இந்த வியாபார குருமார்கள் நெற்றிக்கண்ணை திறந்து விடுறேன் வியாபாரம் பண்ணுற குருமார்களுக்கு பூரா ஒரு சவால் விடுறேன், ஓப்பனாகவே சவால் விடுறேன். ஆனால் வள்ளலார் ஒரு சவால் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த சவாலை முடிஞ்சால் நீங்கள் சேஸ் பண்ணுங்க. இறந்த ஒருத்தரை நீங்கள் தொட்டு எழுப்பிருங்க பார்க்கலாம். இறந்து போன ஒருத்தரை எவன் தொட்டு எழுப்புறானோ அவன் தான் உண்மையிலேயே முனிவன். தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். குண்டலினி யோகத்தில் மூலாதார சக்கரத்திலிருந்து விசுத்தி சக்கரம் வரைக்கும் ஒரு ஒரு சக்கரங்களுக்கும் ஒரு ஒரு காணொலியை நாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைய காணொலியில் ஆக்ஞா சக்கரம், குண்டலினி சக்தி ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா அவங்க எந்த மாதிரியான செயல்பாடுகளை கொண்டு இருப்பாங்க, எந்த மாதிரி மனநிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தவிர ஆக்ஞா சக்கரத்துக்கு எப்படி குண்டலினி சக்தியை கொண்டு வர்றது அதை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த ஆக்ஞா சக்கரத்தை இயக்கிறதுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான குணாதிசயம் வேண்டும் முதல்ல நான் சொல்லிடுறேன். இப்போ வரிசையாக ஒரு ஒரு சக்கரங்களுக்கு ஒரு ஒரு குணாதிசயத்தை பார்த்தோம். இப்போ ஆறாவது சக்கரமாகிய ஆக்ஞா சக்கரத்துக்கு எந்த மாதிரி குணாதிசயம் இருந்தால் அது இயங்கும், அந்த சக்கரம் இயங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடுறேன். நல்லா கேட்டுக்குங்க. இதில் ஒரு தெளிவு கொடுக்க விரும்புகிறேன். ஆக்ஞா சக்கரம் இயங்குறது வேற, நெற்றிக்கண் திறப்பதுன்றது வேற, ரெண்டும் ஒன்றுன்னு நினச்சிக்கிற கூடாது, புரியுதுங்களா? இப்போ ஆக்ஞா சக்கரத்தை இயக்கிறதுக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்களை வேண்டும்னு நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக கொல்லாமை அப்படிங்கிற ஒரு விரதத்தை நாம் கடைபிடிக்கணும். வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு, அதுக்கு முன்னாடியே பல முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. கொல்லாமை அப்படின்னா என்னன்னாக்கா தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் தெளிவாக சொல்லிடுறேன். எந்த உயிர்களையும் நாம் கொல்லக்கூடாது, புரியுதுங்களா? வாக்கு தவறக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்கடுத்து கண்டிப்பாக அசைவ உணவை தவிர்த்திருக்கணும். அசைவ உணவை சாப்பிட்றதும் ஒன்று தான், நாம் ஒரு உயிரை கொல்றதும் ஒன்று தான். ஏன் நம்ம உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னா, நாம் பண்ணுற ஒரு பயிற்சி குண்டலினி யோகம் வந்து நாம் வந்து நீண்ட நாட்கள் வாழ்கிறதுக்கு அல்லது சாகாமலே இருக்கிறதுக்கு நாம் வந்து குண்டலினி சக்தியை வந்து சிரசுக்கு ஏற்றுறோம். அதனால் நாம் ஏதாவது ஒரு உயிரை ஒரு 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 உயிரை கொல்ல நேரிட்டால் நம்மளுடைய உயிர் சக்தி குறையும், நம்மளுடைய தவ வலிமை குறையும். அதனால் கொல்லக்கூடாது, புரியுதுங்களா? இதில் நீங்கள் கேட்கலாம், சில சித்தர்கள் வந்து அசைவம் சாப்பிட்ருக்காங்க, சில சித்தர்கள் வந்து அசைவம் படைச்சிருக்காங்க சிவனுக்கு, இப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
அது வந்து சித்தர்கள், புரியுதுங்களா? நீங்கள் இன்னும் சித்தர் ஆகலை, நாம் இன்னும் சித்தர்கள் ஆகலை. நாம் சித்தர்கள் ஆனதுக்கப்புறம் நாம் அசைவம் சாப்பிட்றதும் அசைவத்தை சிவனுக்கு படைக்கிறதும் அதை ரெண்டாவது பார்க்கலாம். சித்தர் ஆகிறதுக்கு முன்னாடியே நாம் அசைவம் சாப்பிட்லாம், அசைவம் சிவனுக்கு படைக்கலாம்னு பேசக்கூடாது. அது வந்து அதிக பிரசங்கித்தனமான ஒரு மனநிலையை கொண்டது. அதனால சித்தர்களாக நீங்கள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விருப்பப்படி அசைவம் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்குங்க, அசைவம் சிவனுக்கு படைக்கிறதா இருந்தால் தாராளமாக படைச்சிக்குங்க. ஆனால் ஆகிறதுக்கு முன்னாடி நாம் தவ வேண்டாம் அவ்வளோ தூரத்துக்கு. ஓகே, இப்போது எந்த மாதிரி குணாதிசயங்கள் வேணுன்றதை பார்த்துட்டு வரோம். கொல்லாமை இருக்கணும், வாக்கு தவறக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இதில் முக்கியமாக மூணு வகை பாவங்கள் உண்டு. உடலால் செய்த பாவம், வாக்கால் செய்த பாவம், மனதால் செய்த பாவம். புரியுதுங்களா? இந்த பாவங்களை பற்றி வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாங்க. அதை விரிவாக படிக்கணும்னா நீங்கள் போய் படிக்கலாம். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதை விளக்கம் கொடுத்துட்றேன். உடலால் செய்த பாவம்னா நாம் வந்து அசைவம் சாப்பிட்டது உடலால் செய்த பாவம் தான். ஒருத்தரை அடிக்கிறது, கை நீட்டி அடிக்கிறது, துன்புறுத்துறது, பல உயிர்களை துன்புறுத்துறது நாம் உடலால் செய்யக்கூடிய பாவம் தான். உடலுக்கு தேவையற்ற போதை பழக்க வஸ்துக்களை வந்து உபயோகிக்கிறது உடலால் செய்யக்கூடிய பாவங்கள் தான். இப்போ இதை எல்லாத்தையும் தவிர்க்கணும், புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் தவிர்த்தா தான் நம்ம உடம்பு காயகல்பம், அழியாத உடம்பு கிடைக்கணும்னா இந்த பழக்க வழக்கங்களை தவிர்த்து நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கணும், புரியுதுங்களா? ஒன்னாச்சா? மனதால் செய்த பாவம். மனசுல நாம நிறைய பேருக்கு வஞ்சகம் நினைச்சிருப்போம். இவன் வந்து என்னை இவன் வந்து அதாவது வந்து வாக்கு விடுறது, மனசாலேயே வந்து ஒருத்தனை வந்து கொல்றது. இவன் வந்து லாரியில் அடிபட்டு சாவணும், இவன் வந்து போகும்போது பாம்பு கடிச்சு சாவணும், ம் இவன் குடும்பம் விளங்காம போகணும், இதெல்லாம் வந்து மனசாலேயே நினைப்போம் இல்லையா? இந்த மாதிரி மனதால் செய்த பாவங்களை நிறுத்தணும். மனதால் செய்த பாவங்களை நிறுத்திட்டு மனசால இறைவனை நினைச்சு தியானம் பண்ணணும். அப்பதான் மனதால செஞ்ச பாவம் போய் மனசுக்கு மனசுக்கு வந்து ஆற்றல் வளரும், புரியுதுங்களா? இப்போ உடலால் செய்த பாவத்தை இந்த உடல் உழைப்பை பயன்படுத்தி இறைவனுக்கு சேவை செய்யணும். அன்னதானம் போடுறது, கோயிலை சுத்தம் பண்றது, பெருக்கிறது, கோயிலுக்குள்ள பூஜை பண்றது, ம் பூ பறிச்சு கட்டி கொடுக்கறது. உடலால் உடல் உழைப்பை பயன்படுத்தி இறைவனுக்கு என்ன சேவை செய்யறீங்களோ அது உடலால் செய்த பாவம் போய் உடலுக்கு புண்ணியம் வளர்க்கும், புரியுதுங்களா? அடுத்தது வாக்கால் செய்த பாவம். வாக்கால் செய்த பாவம்னா பொய் சொல்றது, வாக்கு மாறுறது, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை இழுத்து விட்டு கோல் மூட்டி விடுறது, இது எல்லாமே வாயால் எந்தெந்த வார்த்தைகளை துஷ்பிரயோகம் பண்றோமோ அது எல்லாமே வந்து வாக்கால் செய்த பாவம். இந்த பாவத்தை நிறுத்திட்டு வாக்கால இறைவனை பற்றி பேசணும், இறைவனை பற்றி பாடணும், இறைவனை பற்றி நாமங்களை ஜெபம் பண்ணணும். ஏற்கனவே விசுத்தி சக்கரத்தை பற்றி சொல்லும்போது இதை சொன்னேன், இப்பவும் சொல்றேன். இந்த மூணு வகை பாவங்களை ஜெயிச்சாதான் நெற்றிக்கண் அப்படிங்கிற ஆக்ஞா சக்கரம் வேலை செஞ்சு நெற்றிக்கண் திறக்கும், புரியுதுங்களா? இப்போ ஆக்ஞா சக்கரம் வேலை செய்யறதுக்கு இந்த மூணு வகை பாவங்களை வென்றிருக்க வேண்டும். மூணு மூணு பாவத்தை போக்கிட்டு மூணு வகையிலையும் நம்மளுக்கு புண்ணியம் சேர்ந்திருக்கணும், புரியுதுங்களா? அதற்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு மௌனம் இருக்கணும். வாயை திறந்து அதிகபட்சம் பேசக்கூடாது. ரொம்ப மௌனமாக இருந்து தவம் பண்ணணும். இவங்க இந்த ஆக்ஞா சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுனாலே அவங்க மௌனத்துக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஆட்டோமேட்டிக்காக அவங்க மௌனத்துக்கு போயிடுவாங்க. இதில் ஆக்ஞா சக்கரம் இயங்குறதுக்கு பயிற்சி எதுனா இருக்குதா அப்படின்னு கேட்டால், இப்போ நான் சொன்னது பூரா குணாதிசயம். பயிற்சின்ற ஒன்று இருக்குதான்னு கேட்டாக்கா, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் தவம் செய்யணும். ஆறு மணி நேரம் விடாமல் உட்காந்து தவம் செய்கிற ஒரு சாதகருக்கு தான் இந்த ஆக்ஞா சக்கரத்தை திறக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு குரு இருக்கணும். ஆக்ஞா சக்கரத்தை நாமளே வந்து முயற்சி பண்ணி திறக்க முடியுமான்னு கேட்டால் திறக்க முடியும். ஆனால் பெரிய பெரிய ஆபத்துகளும் பெரிய பெரிய வில்லங்கங்களும் நம்மளுடைய உடம்புல வர்றது உறுதி. நாமளால் முயற்சி பண்ணி ஆக்ஞா சக்கரத்தை திறக்க முடியும். அதில் வர்ற பிரச்சனைகளை நாமளால் கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. அதற்கு குருமார்கள் தேவை. குருமார்கள் தேவைன்னா எந்த மாதிரி குருமார்கள் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு வெளியில உபதேசம் பண்றதுக்கு ஆயிரம் குரு இருப்பாங்க. வெளியில சில பழக்க வழக்கங்களை உங்களை ஒழுக்கப்படுத்துறதுக்கு, உங்களுக்கு உபதேசம் கொடுத்து உங்களை நெறிப்படுத்துறதுக்கு நிறைய குருமார்கள் இருப்பாங்க. ஆனால் ஆக்ஞா சக்கரத்தை திறக்கிற, நெற்றிக்கண்ணை திறந்து விடுற குருமார்கள் உள்முக குருமார்கள் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை பற்றி நான் இன்னொரு காணொலி போடுறேன். இப்போ ஆக்ஞா சக்கரத்துக்கு மௌனம் அதிகமாக இருக்கணும், தவம் அதிக நேரம் பண்ணணும். புரியுதுங்களா? ஆறு மணி நேரம் வரைக்கும் தவம் பண்ணுங்க. ஆக்ஞா சக்கரம் நல்ல நிலையில இயங்கும். இதுல ஆக்ஞா சக்கரத்துல மூணு நிலைகள் உண்டு. ஆக்ஞா சக்கரம் இயங்கும் போது ஆரம்பத்துல இந்த இடத்துல துடிப்பு ஏற்படும். அந்த துடிப்பு ஏற்படும் போது நீங்க வந்து அதிக நேரம் தவம் பண்ணணும். ஆனா ஒண்ணு, உங்க மனநிலை வந்து ரொம்ப மூர்க்கத்தனமா இருக்கக்கூடாது. ரொம்ப மூர்க்கத்தனமா இருக்கும். இந்த முகம் வந்து முக மலர்ச்சியோட பண்ணணும். முகம் வந்து சாந்த நிலையில முகம் வந்து சாந்த நிலையில வச்சுதான் இந்த தவத்தை பண்ணணும். ரொம்ப டைட்டா மூஞ்சியெல்லாம் அந்த இப்படி சுருக்கிக்கிட்டு இப்படி சுருக்கல் விழுந்துக்கிட்டுலாம் இந்த தவம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு ஏதோ கஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆரம்ப நிலையில ஆக்ஞா சக்கரம் இயங்க ஆரம்பிச்சு வாசி போய் அந்த ஆக்ஞா சக்கரத்துல முட்டும் போது உங்களுடைய நெற்றிக்கண்ணில் ஒரு ஒளி லேசா ஒரு ஒளி வந்து வந்து போகும். இப்போ ஒரு டார்ச் லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு அந்த ஒளி வந்து தெரிஞ்சு திருப்பியும் தெரியாமல் போகும். புரியுதுங்களா? அந்த நிலையத்தான் நீங்கள் முத முதல்ல பார்ப்பீங்க. ஆக்ஞா சக்கரம் ஒர்க்காகி நெற்றிக்கண் திறக்க போகுது அப்படின்னா இது வந்து ஆரம்ப நிலை. ஒளி தெரியும் மறையும், தெரியும் மறையும், மின்னல் வெட்டுற மாதிரி லேஸ் லேசாக பளிச்சு பளிச்சுன்னு தெரிஞ்சு மறையும். இதை அனுபவத்தால் உணர்ந்துட்டு தான் நான் சொல்கிறேன். நீங்களும் நீங்கள் ஒரு ஆறு மணி நேரம் வரைக்கும் தவம் பண்ணீங்கன்னா இந்த நிலை உங்களுக்கு வரும். புரியுதுங்களா?
இந்த நிலை வரும்போது நாம் அதிக நேரம் மௌனம் இருக்கணும். மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது. பேசக்கூடாதுன்னா சுத்தமாக பேசக்கூடாது இல்லை, தேவையான ஒரு பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டு வார்த்தை பேசிட்டு நிறுத்திக்கணும். யாருக்கும் தேவையில்லாமல் உனக்கு கல்யாணம் நடக்கும், உனக்கு குழந்தை பிறக்கும், உனக்கு இது நடக்கும், இதை சொல்லிடவே கூடாது. இப்போ இந்த ஆக்ஞா சக்கரத்தில் துடிப்பு ஏற்படும் போது சில பேர் வந்து ரொம்ப தன்னை அதிகத்துவமாக நினச்சிக்கிட்டு தனக்கு அதிகமான சக்தி வந்ததா நினச்சிக்கிட்டு தான் ஒரு சிலர் வந்து சாமி ஆடுவாங்க. இந்த சாமி ஆடுற கேட்டகிரி இந்த ஆக்ஞா சக்கரத்தில் லேஸ் மாசா சின்ன சின்ன ஒரு உரசல்கள் வந்துருச்சுன்னா சாமி ஆட ஆரம்பிச்சிருவாங்க, குறி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒன்று ரெண்டு பழிக்கவும் செய்யும். பத்து பேர்ல நாலு பேர் அஞ்சு பேருக்கு பழிக்கும். தன்னைத்தானே வந்து கடவுள்னு சொல்லிக்கிடுவாங்க. அது ஒரு நிலை, புரியுதுங்களா? ஆனால் அந்த நிலைக்கு நாம் போகக்கூடாது. நான் ஏன் மௌனம் இருக்க சொல்றேன்னா, நாமளும் சாமி ஆடக்கூடிய நிலை அதில் வந்துடும். நாம் சாமி ஆடிடக்கூடாது. அந்த ஆக்ஞா சக்கரத்தை தொடும்போது அதிகமான மௌனம் இருக்கணும். நாம தான் சாமின்னு சொல்லிடவே கூடாது. புரியுதுங்களா? நாம சாமி, நாம நான் கடவுள்ன்ற நிலை அடையிறதுக்கு தான் நம்ம அந்த பயிற்சி பண்றோம். ஆனால் அதை வெளியில சொல்லக்கூடாது, ரொம்ப பப்ளிக் படுத்தி பிரபலம் அடையக்கூடாது. புரியுதுங்களா? இதுல ரொம்ப லோவான கேட்டகரி இந்த சாமி ஆடுறது. ம் கொஞ்சம் உயர்ந்த நிலைனாக்கா மௌனமா இருப்பது. புரியுதுங்களா? சாமி ஆடுறாங்க அப்படின்னா அவங்களோட நீங்க மௌ மௌனமா இருந்தீங்கன்னா நீங்க அதை விட ஒரு ரெண்டு படி மேலே இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுல இன்னொரு நிலை, இரண்டாம் நிலையை சொல்றேன். இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் தேறிய நிலை என்னன்னாக்கா, அந்த ஒளி வந்து தெரியும், திருப்பி தெரியாம போகும்னு சொன்னேன் இல்லையா? இரண்டாவது நிலை, ரொம்ப காலம் நீங்க அதுல தவம் பண்ணீங்கன்னா அந்த ஒளி நிலையாகவே நின்று தெரியும். நீங்க எப்ப கண்ணை மூடினாலும் அந்த ஒளி தெரிய ஆரம்பிக்கும். நீங்க தவமே பண்ணல, வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட கண்ணை மூடினா இறைவா நீ இருக்கியான்னு நம்ம கண்ணை மூடினா அந்த ஒளி வந்து உங்களுடைய புருவ மத்தியில அந்த நெற்றிக்கண் திறந்து பிரகாசமான, நல்லா கேளுங்க, வெண்மை நிற ஒளி தான் தெரியும். புரியுதுங்களா? ஊதா கலரு, கருநீல கலரு, பச்சை கலரு இதெல்லாம் இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நான் அதனால அதை அந்த திரையை பற்றியெல்லாம் சொல்லலை. வெண்மை நிற ஒளி தான் தெரியும். நீங்கள் நெற்றிக்கண் திறந்தவர் திறக்க போகுது அப்படின்னா நல்ல ஒரு பிரகாசமான வெண்மை நிற ஒளி தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ஆரம்பத்தில் தெரிஞ்சு தெரிஞ்சு அமர்ந்துடும். அந்த நிலை வரும்போது விடாமல் தவம் பண்ணணும். அதுக்கப்புறம் நிலையாகவே தெரிய ஆரம்பிக்கும். அது வரும்போது நீங்கள் வெளியில இருந்து உங்களுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. உங்களுடைய மனமும் உங்களுடைய அறிவும் செம்மையா செயல்படும். அதுக்கப்புறம் நீங்க யாருக்கிட்டையும் உபதேசம் கேட்க தேவையில்லை. அந்த வெண்மையான நில ஒளி நில அந்த வெண்மை நிற ஒளியை நீங்க தரிசனம் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு உபதேசங்கள் வெளியில இருந்து தேவையில்லை, உள்முகமாக உபதேசங்கள் வரும். அந்த நிலைக்கு போகும்போது நீங்க அதை அனுபவிக்க அனுபவிப்பீங்க. இதுல இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன்.
இதில் ரொம்ப வெற்றி அடைஞ்ச ஒரு சாதகர் அப்படின்னாக்கா அவரால் ஒருத்தருடைய உடம்புல தொட்டே நோயை குணப்படுத்த முடியும். ஆச்சுங்களா? ஒருத்தர் நோய் வாய்ப்பட்டு வர்றாரு அப்படின்னாக்கா அவரை தொட்ட உடனே அவருக்கு நோய் குணமாகும். ஹீலிங் பவர், இதுதான் ஹீலிங் பவர். உங்களுடைய புருவ மத்தியில் ஒளி தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நல்ல பிரகாசமாக எப்பவுமே தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒருத்தரை போய் தொட்டீங்கன்னா அவருடைய நோய் குணமாகும். ஆச்சுங்களா? தவிர இதில் இன்னொரு பெரிய நிலை என்னன்னாக்கா, நீங்கள் ஒருத்தருக்கு புருவ மத்தியை தொட்டு அவங்களுக்கும் நெற்றிக்கண்ணை திறந்து விட முடியும். ஆனால் அதை பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தருக்கு போய் நெற்றிக்கண்ணை தொட்டு நெற்றிக்கண்ணை திறந்து அவங்களுக்கு ஒளி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சாதகமே பண்ணாமல் அவங்களுக்கு ஒளியை வந்து தெரிய வைக்க முடியும், நெற்றிக்கண்ணை திறந்து விட முடியும். ஆனால் அதை பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா உங்களுடைய தவ வலிமை மொத்தமும் கூட போகிறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விசுவாசமான சீடர்கள் அமைஞ்சாக்கா அவங்களுக்கு நல்ல பக்குவம் மனப்பக்குவம் வந்துருச்சு அப்படின்னு இருந்தாக்கா அவங்களுக்கு பயிற்சியின் மூலியமாக தான் நெற்றிக்கண்ணை வந்து திறக்க வைக்க முயற்சி பண்ணுமே ஒழிய நீங்களே போய் டச் பண்ணி திறந்துடக்கூடாது. இன்னைக்கு சில குருமார்கள் நிறையா பேர் வியாபாரம் பண்ணுறாங்க. நெற்றிக்கண்ணை திறந்து விட்றேன், ஒரு லட்சம் கொடு, பத்தாயிரம் ரூபா கொடு, நான் உனக்கு இந்த வாசி பயிற்சி தரேன், இருபதாயிரம் ரூபா கொடு, உனக்கு நான் அந்த வாசி பயிற்சி தரேன், நான் வந்து நாலு லட்ச ரூபா கொடுத்தா. இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட நண்பர் ஒருத்தர் இந்த நெற்றிக்கண்ணை திறந்து விடுறேன்னு ஒரு குரு வந்து பெரிய அளவில் பிரபலமானார். சில ரெண்டு மூணு குருமார்கள் இருக்காங்க, அதில் ஒருத்தர் சொல்கிறேன், நெற்றிக்கண்ணை நான் திறந்து விடுறேன்னு சொல்லி பிரபலப்படுத்தினார். தன்னை வந்து நிறைய இடங்களில் பிரபலப்படுத்தினார். அவர் ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு நெற்றிக்கண் திறக்கணும், உங்கள் ஆசிரமத்துக்கு வந்தால் திறந்து விட முடியுமான்னு கேட்டதுக்கு நாலு லட்ச ரூபா கொண்டு வா, நான் திறந்து விடுறேன்னு சொன்னாங்களாம். அவர் கொண்டு போனாரா என்னன்னு தெரில, திறந்தாரா என்னன்னு தெரில. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்கிறது உங்களுடைய தவ வலிமை பெரிய அளவில் பாதிக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு திருப்பி அந்த சக்தி இல்லாமலே கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நெற்றிக்கண்ணை நான் திறந்து விடுறேன்னு சொல்கிற குருமார்களுக்கு பூரா நான் ஒரு சவால் வைக்கிறேன். இன்னொரு பெரிய ஒரு அடையாளத்தை வள்ளல் வள்ளல் பெருமான் சொல்லிட்டு போயிருக்காரு. நீ இந்த வியாபார குருமார்கள் நெற்றிக்கண்ணை திறந்து விடுறேன்னு வியாபாரம் பண்ணுற குருமார்களுக்கு பூரா ஒரு சவால் விடுறேன், ஓப்பனாகவே சவால் விடுறேன். நீங்கள் எல்லாம் நெற்றிக்கண்ணை திறந்து விடலாம், யாருக்கு வேணாலும் நெற்றிக்கண்ணை திறந்து விடலாம். இப்போ என்னால் கூட திறந்து விட முடியும், என்னால் கூட சில பேருக்கு நெற்றிக்கண்ணை ஓப்பன் பண்ணி விட முடியும். ஆனால் வள்ளலார் ஒரு சவால் விட்டுட்டு போயிருக்கார். அந்த சவாலை முடிஞ்சால் நீங்கள் சேஸ் பண்ணுங்க.
இறந்த ஒருத்தரை நீங்க தொட்டு எழுப்பிருங்க பார்க்கலாம். இறந்து போன ஒருத்தரை எவன் தொட்டு எழுப்புறானோ அவன்தான் உண்மையிலேயே முனிவன். புரியுதுங்களா? உண்மையிலேயே சித்தன் அவன்தான். சும்மா இந்த நெற்றிக்கண்ணெல்லாம் சில ட்ரிக்கு இருக்கு, அதை வச்சு யாருக்கு வேணாலும் திறந்துடலாம், யாருக்கு வேணாலும் ஒரு ஒளியை வந்து காமிச்சு விட்டுறலாம். ஆனால் செத்த உயிரை எவன் எழுப்புறானோ அவன்தான் நெற்றிக்கண் திறந்த முனிவன், சத்தியமான பரம்பொருளை அடைந்த ஒரு முனிவன், முக்காலமும் உணர்ந்த முனிவன். புரியுதுங்களா? நீங்க எதுல வேணாலும் ஏமாத்தலாம், இந்த விஷயத்துல நீங்க ஏமாத்த முடியாது. ஏமாற்றக்கூடிய குருமார்கள் எல்லாத்துக்கும் இந்த சவால். முடிஞ்சா இதை செய்யுங்க. யாராவது ஒரு ஆள் நெற்றிக்கண்ணை திறக்கிறேன்னு சொல்ற ஒரு முனிவர் செத்தார எழுப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சிஷ்யன். நான் இல்லை, இந்த உலகமே உங்களுக்கு சிஷ்யன் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை யார் பண்றாங்களோ அவங்க தான் உண்மையான முனிவர். அது வரைக்கும் மக்களே, நீங்க எந்த குருமாரையும் தேடி போகாதீங்க. அவங்க நெற்றிக்கண்ணை திறக்க முடியும். புரியுதுங்களா? எல்லா விஷயங்களும் பண்ண முடியும், நோயெல்லாம் குணப்படுத்த முடியும். செத்தவங்களை யார் எழுப்புறாங்களோ அவங்க தான் உண்மையான முனிவர். நீங்க அந்த மாதிரி குருமார்களை இந்த பிரபஞ்சம் இன்னும் சந்திக்கவில்லை. புரியுதுங்களா? அப்படி ஒரு குருமார் வருவார். அவரை வந்து அவர் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறவெல்லாம் மாட்டார். செத்தவங்களை எழுப்பக்கூடிய சித்தர்கள்லாம் இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க, தன்னை வெளிப்படுத்திக்கிற மாட்டாங்க. புரியுதுங்களா? சரி, இன்றைய காணொலியில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கேன். தவிர நெற்றிக்கண் துறக்கணும், இறைவனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் ஆரம்பத்துல இருந்தே ஒரு ஒரு சக்கரங்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயத்தை சொல்லிட்டு வரேன். இப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னாக்கா சராசரி குணம் நம்மளுக்கு இருக்குது. இப்போ மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு போறதுக்கு பிசிக்கல் பவர் வேணும். உடம்புல நல்ல ஒரு எனர்ஜி இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், நம்மளுக்கு வந்து அதிகப்படியான இன்னொரு திறமை இருக்கணும், தனித்திறன் இருக்கணும்னு சொன்னேன். மணிப்பூரகம், சுவாதிஷ்டானத்திலிருந்து மணிப்பூரகத்துக்கு போறதுக்கு பொதுநல சிந்தனை வேண்டும். புரியுதுங்களா? இப்போ மணிப்பூரகத்திலிருந்து அநாகத சக்கரத்துக்கு குண்டலினி சக்தி பயன் பயன்படுறது பயணிக்கிறதுக்கு தியாக மனப்பான்மை வேணும். பெரும்பாலும் துறவரம் வர்றவங்க இந்த அநாகத சக்கரத்தை தொட்டவங்களா இருப்பாங்க. அதே துறவர மனநிலை இல்லறத்துல இருந்துகிட்டும் நாம வந்து அப்படி இருக்க முடியும். தியாக மனப்பான்மையோட இருக்கணும். புரியுதுங்களா? விட்டு கொடுக்கணும். நிறைய பேருக்கு சொத்து சுகமா இந்தாப்பா வச்சுக்க, எனக்கு வேணாம், இதுக்கு எதுக்கு நாம அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும். அதுக்கப்புறம் விசுத்தி சக்கரத்துல இருக்கிறதுக்கு நிறைய மந்திரங்கள், வேதங்கள், உபனிஷத்துகள் நிறைய நாம பேசணும், படிக்கணும், இறைவனை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். புரியுதுங்களா? சத் சங்கம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். மந்திரங்கள் படிக்கணும், ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் தெரிஞ்சிருக்கணும். விசுத்தி சக்கரத்தை திறக்கிறதுக்கு அதுதான் வழி. அடுத்து ஆக்ஞா சக்கரத்துக்கு வந்தோம். அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், மௌனமாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, வாக்கு மாறக்கூடாது, உயிர்களை கொல்லக்கூடாது, அசைவ உணவு கண்டிப்பாக எடுத்துக்கிற கூடாது. எடுத்தாக்கா உங்களுக்கு ஆக்ஞா சக்கரம் திறக்காது, வேலை செய்யாது, நெற்றிக்கண் திறக்காது. புரியுதுங்களா? திறந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அது வேற. ம் இப்போது புருவ மத்தியில் நெற்றிக்கண் திறந்தவங்க மற்றவங்களுக்கு நெற்றிக்கண்ணை திறக்க முடியும். ஆனால் செத்தார யார் யார் எழு எழுப்புறாங்களோ அவங்க தான் உண்மையான குரு, முழுமை பெற்ற குரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் அரக அறகுறை குரு தான். அதனால் மக்களே நல்லா யோசிங்க. நான் ஏன் இந்த குணாதிசயங்களை பற்றி சொன்னேன்றதை நல்லா ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நான் வந்து அகத்தியர் சிவபெருமான், சிவபெருமானுக்கு அடுத்து அகத்தியர், முருகப்பெருமான், முருகப்பெருமானுக்கு அடுத்து அகத்தியர், அதுக்கப்புறம் அகத்தியருக்கு பல சீடர்கள் உண்டு. அதில் நானும் அகத்தியரை வந்து மானசீகமாக குருவாக நினச்சி வழி பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அகத்தியர் ஒருத்தர் தான். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே, மனமது செம்மையானால் வாசியும் செம்மையாமேன்னு சொன்னவர் அகத்தியர் ஒருத்தர் தான். அதனால இந்த ஏழு சக்கரங்களுக்கும், சாரி ஆறு சக்கரம் வரைக்கும் தான் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு சக்கரங்களுக்கும் ஆறு குணாதிசயங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டா தான் நெற்றிக்கண்ணை திறக்க முடியும். மனம் செம்மை இல்லைன்னா அங்கே எதுவுமே செம்மை கிடையாது. மனம் செம்மையாக இருந்தால் நீங்கள் இந்த வாசி பயிற்சி, குண்டலினி பயிற்சி செய்யாமலே உங்களுக்கு நெற்றிக்கண் திறக்கிறதுக்கு ஏக இறைவனே அருள் செய்வார். நீங்கள் யோகம் பண்ணுறீங்களோ இல்லையோ, மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த குணாதிசயங்கள், நல்ல நல்ல குணாதிசயங்களை வளர்த்துக்கங்க. உங்களுக்கு நெற்றிக்கண் இறைவனே வந்து திறப்பார். இது கண்டிப்பாக நடக்கும். விடாமல் முயற்சி பயிற்சி செய்யுங்க. கோயிலுக்கு போங்க, பக்தி செலுத்துங்க, முடிஞ்சவங்களுக்கு உதவி பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெற்றிக்கண்ணை பற்றி சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்து ஆன்மீக தகவல்கள் நிறைய பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.